மக்களவைத் தேர்தலில் அதிமுக படுதோல்வி அடையும். mannarkudiயில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் ஓ பன்னீர்செல்வம் பேச்சு. திருவாரூர் மாவட்டம் mannarkudiயில் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் திருவாரூர் மாவட்ட மீட்புக் குழு செயலாளர் சிவ நாராயணசாமி தலைமை வகித்தார். கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கம், வழக்கறிஞர் புகழேந்தி, எம்எல்ஏ மனோஜ் பாண்டியன் மற்றும் நிர்வாகிகள் முன்னிலையில் ஓ பன்னீர்செல்வம் கலந்து கொண்டு கூறும்போது, அதிமுகவை எம்ஜிஆர் உருவாக்கிய போது பொதுச் செயலாளர் பதவியை தொண்டர்கள் தான் நேரடியாக தேர்ந்தெடுக்க வேண்டும், இந்த சரத்தை எக்காரணத்தை கொண்டும் மாற்றக்கூடாது என்று கூறியிருந்தார். ஆனால் பழனிசாமி இதனை மாற்றி அமைத்துள்ளார். அதன்படி பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிட பத்து மாவட்ட செயலாளர்கள் பரிந்துரை செய்ய வேண்டும் என்ற விதிமுறை சேர்க்கப்பட்டுள்ளது. அவ்வாறு பரிந்துரை செய்ய வேண்டுமெனில் சாதாரண தொண்டன் போட்டியிட முடியுமா என்பதை தொண்டர்கள் யோசிக்க வேண்டும். தனக்கு பதவி கொடுத்தவர்களுக்கே துரோகம் செய்தவர் பழனிசாமி தற்போது தொண்டர்களுக்கும் துரோகம் செய்ய உள்ளார். பழனிசாமி தலைமையில் சந்தித்த அனைத்து தேர்தலிலும் அதிமுக படுதோல்வி அடைந்துள்ளது. அந்த வகையில் வருகின்ற மக்களவைத் தேர்தலிலும் பழனிசாமி தலைமையிலான அதிமுக படுதோல்வி அடையும். எனவே தொண்டர்கள் அதிமுகவையும் இரட்டை இலை சின்னத்தையும் மீட்க ஓரணியில் திரள வேண்டும் என்றார். இந்நிலையில் இந்நிகழ்வில் இருநூறுக்கும் மேற்பட்ட பெண் மற்றும் ஆண் தொண்டர்கள் கலந்து கொண்ட நிலையில் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் தனது பேச்சை முடித்துவிட்டு மேடையை விட்டு கீழே இறங்குவதற்கு முன்பாகவே மேடையில் அலங்கரிக்கப்பட்ட பூக்களை ஆலோசனைக் கூட்டத்திற்கு வந்திருந்த பெண் தொண்டர்கள் எடுத்துச் சென்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.